கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த இடத்திலுமே வெட்கப்பட்டு போகக்கூடாது என்று நினைக்கிறவர் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார் இல்லையா? ஆனால் அநேகர் இன்றைக்கு ஒரு நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் அநேக இடத்திலே வெட்கத்தை அவங்க அனுபவிக்கிறதையும் வெட்கப்பட்டு நிற்கிறதையும் நம்ம சில நேரங்கள்ல பார்க்க முடிகிறது. உடனே நம்ம நினைப்போம், அவங்க ஒரு கிறிஸ்டின் தானே, ஆனா கிறிஸ்தவங்களாக இருக்கிறவங்க வெட்கப்பட்டு போக மாட்டாங்கன்னு தானே பைபிள்ல இருக்கு. அப்போ ஏன் இந்த இடத்துல ஒரு வெட்கம் உண்டாயிற்று, ஏன் ஒரு தலைக்குனிவு உண்டாயிற்று, ஏன் ஒரு அவமானம் உண்டாயிற்று என்று ஒரு கேள்விகள் நமக்குள்ளே ஏற்படுத்தப்படலாம் இல்லையா? வேதம் அதற்கு பதில் சொல்லுகிறது. வேதத்திலே தேவனை பகைக்கிறவர்கள் வெட்கப்படுவார்கள் என்றும், இன்னும் முகாந்திரம் இல்லாமல் பிறருக்கு துரோகம் செய்கிறவர்கள் வெட்கப்படுவார்கள் என்றும், காரியத்தை கேட்கும் முன்பதாக பிரதியுத்தரம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களும் வெட்கப்படுவாங்க என்றும், இன்னும் தேவனுக்கு பிரியமற்ற ஒரு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறவங்க, கர்த்தருடைய கட்டளைகளை மீறி வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, வசனத்துக்கு புறம்பான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஒரு கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் தேவன் இல்லாமல் இருக்கிற காரணத்தினாலும், தேவன் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கை இல்லாத போகின்ற காரணத்தினாலும் அவங்க வாழ்க்கையிலே வெட்கமானது, தலைக்குனிவானது ஏதோ ஒரு சூழலில் அவங்களுக்கு ஏற்படுகிறது என்பதாக வேதம் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறது. என் அன்பு ஜனமே, ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் அப்பேற்பட்ட ஒரு சுபாவம் இருக்கலாம், ஒருவேளை ஆணவம் இருக்கலாம், அகங்காரம் இருக்கலாம், எல்லாம் எனக்கு தெரியும் என்று நிற்கலாம், நமக்குள்ளே ஒரு பெருமை இருக்கலாம், தேவன் விரும்பாத சுபாவங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் ஏதோ ஒரு நிலையிலே தேவனுடைய கோபாக்கினை நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிற பொழுது அவர் நம்மை விட்டு சற்று விலகி நிற்பார். அந்த தருணத்திலே சத்துருவானவன் நம்ம வாழ்க்கையிலே எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம வார்த்தைகளினாலே ஒருவேளை நமக்கு வெட்கத்தை அந்த காரியங்கள் ஏற்படுத்தும். நம்ம நிதானமற்ற ஒரு செயல்களினால நமக்கு ஒருவேளை ஒரு வெட்கத்தை ஏற்படுத்தும். நம்ம ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருப்போம், ஆனா அந்த இடத்துல நம்ம நம்ம நினைப்போம், என்கிட்ட தான் திறமை இருக்கு, என்கிட்ட தான் பணம் இருக்கு, என்கிட்ட தான் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, நான் கேட்டா உடனே எனக்கு எதையும் செய்வாங்க, அதனால நம்ம நம்பி ஒரு வாக்கு கொடுத்திருப்போம். ஆனா அந்த டைம்ல நமக்கு அதை செய்ய முடியாம மாறிவிடும். இப்படி ஏதோ ஒரு நிலைமையில ஒரு வெட்கம் நம்மை அறியாமலேயே நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல நம்ம வாழ்க்கையில வருது அப்படின்னா, நீங்க தேவன் மீது நம்பிக்கை வைக்காதவர்களாகவும் தேவன் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கை வாழாதவர்களாகவும், அதே நேரத்தில் வசனத்திற்கும் உங்க வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனையும் நீங்கள் நிதானித்து அறிந்து உங்கள் வழிகளை மாற்றி அமைக்கிற பொழுது நீங்க எந்த இடத்துல விழுந்து போய் இருக்கிறீங்க என்பதனை கண்டறிந்து உங்களுடைய வார்த்தைகளை, உங்களுடைய வழிகளை, உங்களுடைய செயல்களை, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றி அமைப்பீர்களே ஆனால் நிச்சயமாக தேவன் உங்களை வெட்கத்திற்கு பதிலாக அவ்விடத்திலே உங்களுக்கு அவமானத்திற்கு பதிலாக அவர் இரண்டு மடங்கான நன்மைகளை கொடுக்கிறவர் என்பதாகவும் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வாக்கு தத்தத்தை நம்ம வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். அன்பு ஜனமே, அவர் எல்லாவரையும் நேசிக்கின்றார். எல்லோரும் அவருடைய பிள்ளைகள் தான், அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் தான். உடனே நம்ம விருப்பப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தேவன் விரும்பாத வாழ்க்கை வாழுகிற பொழுது, நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுகிற பொழுது கர்த்தர் எப்படி நமக்கு உதவி செய்ய முடியும்? தேவன் தேவனுடைய ஆவியானவர் எப்படி நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக நம்முடைய நம்முடைய ஆத்மாவுக்கு அவர் எப்படி ஆவியானவர் வாசம் பண்ண முடியும்? நமக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? எப்படி நம்மை தேற்ற முடியும்? எப்படி அவர் நமக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும்? நிதானித்து பார்த்து உங்களுடைய வழிகளை மாற்றி அமைத்து உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், பேச்சுகள், நடக்கைகள் எல்லாவற்றையும் சீர்திருத்தி தேவன் விரும்புகின்ற வழிகளுக்கு நேராக கடந்து வருவீர்களே ஆனால் உங்கள் வெட்கமானது நிச்சயமாக உங்களை விட்டு அகன்று போய் கர்த்தருடைய ஒத்தாசை உங்களுக்கு நேராக கடந்து வரும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எல்லோரையும் நேசிக்கிற தேவன், பாரபட்சம் பாராதவர், பாவிகளை மனதார ஏற்றுக்கொண்டு மகனே மகளே என்று முத்தமிட்டு அணைக்கின்ற நல்ல தகப்பன், எங்கள் நல்ல நேசர். ஆயினும் அப்பா, ஒரு தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை அவர் சிட்சிக்கின்றார். எதற்காக? இன்னும் அந்த மகன் எப்பிழைகளுக்கும் எவ்விதமான பாவத்திற்கும் அடிமையாகி விடக்கூடாது, நல் வழிகளிலே வாழ வேண்டும் என்பதற்காக. அதே போன்று அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீங்க சிட்சைக்கு உட்படுத்துகின்றீர். எதற்காக? அவர்கள் வழிமாறி போகிற பொழுது, தேவன் விரும்பாத ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பொழுது அதனை உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு தங்கள் வழிகளை மாற்றி அமைத்து என் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் தேவனே மேன்மையான அனுபவங்களை பெற்றுக் கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள்ளே யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.